கிடைச்சிடாது. பல பேர் அப்படியே தான் இருப்பான். நான் நாடியவருக்கு தான் கிடைக்கும். வமா அந்த பி யுஸ்மி உல் மன்ஃபில் குபூர். அடுத்து பாருங்க, அதோட சேர்ந்து எப்படி பாயிண்ட் அல்லாஹ் உள்ள விடுறான் பாருங்க. மண்ணறை, குபூர்னா மண்ணறை, கபுர்ஸ்தான், அந்த மாதிரி கபூரில் இருக்கக்கூடியவர்களை நீர் செவியேற்க செய்ய முடியாது. பிஎஸ் கபூர்ல இருக்கிறவனை செவியேற்க செய்ய முடியாத. முப்பத்தி அஞ்சாவது சூறால பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அப்ப நீ எப்படி தர்கால போய் நிப்ப? எப்படி செத்தவன்ட்ட போய் நிப்ப? அல்லாவை வணங்காதவன் போய் நின்னா அத கதை வேற. அல்லாஹ் வணங்குறவன் போய் நிக்கிறிய, உனக்கு தான் அல்லாஹு லாயிலாக இல்லா ஊவல் கையுல் கையும், வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு ஒருவனும் இல்லை, அவன் நித்திய ஜீவன், அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பான், நீ செத்தவன்ட்ட போய் நிக்கிற என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? கடுமையான முறையில எச்சரிக்கிறான். மண்ணறையில் இருக்கக்கூடியவர்களை நீ எழுப்ப முடியாது. இன் அந்த இல்லா நதீர், முகமதே நீ ஒரு எச்சரிக்கை செய்யறவர் தான், உன்னை போய் கடவுள்னு சொல்லிட போறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ எச்சரிக்கை செய்ய தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அதையும் அல்லாஹ் என்ன செய்யறான்? விவரிக்கிறான். அடுத்து பாருங்க, அடுத்து இணை வைப்பு, அடுத்த செய்தி அல்லாஹ் கூறுகிறான் பாருங்க. வழக்கது ஊகிய, நீர் இணை கற்பித்தால், நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிஞ்சு விடும். வழக்கது ஊகிய இலைக்க இலல்லதீன மின் கபலிக்க ல இன் அஷ்ரக்த, நீர் இணை கற்பித்தால் லி யஹ்பதன்ன அமலுக்க, அமல்னா நல்ல அமல் செய்யறது. நபியே நீங்கள் நீர் இணை கற்பித்து விட்டால் உமது அமல் எல்லாம் அழிந்து விடும். நபியை பார்த்து சொல்றான், நீர் நட்டமடைந்து விடுவீர், நஷ்டவாளியாக ஆகி விடுவீர். எனவே அல்லாஹுவை வணங்குவீராக, அல்லாஹ்வை தான் வணங்கணும். வலா தக்கூனன்ன மினல் ஹாசிரின், நஷ்டவாளியாக ஆகிவிடாதை. பலில்லாஹு ஃபஅபுத், அல்லாஹ்வை வணங்குவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு வகுன் மினல் ஷாக்கிரீன், அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக நடப்பீராக என்று உமக்கும் தூது செய்தி அனுப்பினோம், உமக்கு முன்னுள்ளவருக்கும் தூது செய்தி அனுப்பினோம். புதுசு கிடையாது, உங்களுக்கும் அதான் அனுப்பியிருக்கேன். இதுக்கு முன்னாடி உள்ள தூதருக்கும் என்னத்தை அனுப்புனேன்? லா இலாஹ இல்லல்லாஹ் தான். முதல் வேலையே என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் தான். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அல்லாஹ் வந்து இந்த குஃபுரை இன வைப்பை சொல்லிட்டு அதுக்கு வந்து மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். என்ன தெரியுமா? இந்த இதை மட்டும் ஜெயந்திராத, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஸ்ரிக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக மை யஷாஉ. அல்லாஹ் சொல்றான், தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்கவே மாட்டான். மன்னிக்க மாட்டான்னா என்னது? ஹர்ரம் அல்லாஹ் ஜன்னம், அவனுக்கு ஹராம் பண்ணிட்டான், சொர்க்கமே கிடையாது. இணை கற்பித்தான் யாரு? அது மூமின முஸ்லிம்.